எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Thirumuruga Kirupananda Variyar அவர்களுடைய குரு பூஜையிலே கலந்து கொண்டு வேலூர் பெருங்கோட்டத்தில் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை பிரிவினுடைய மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம், புதியதாக பொறுப்பேற்று இருக்கின்ற மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் சந்தித்து இந்த பிரிவினுடைய நோக்கம் என்ன, செயல்பாடு என்ன, நாம் எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும், சுற்றுப்புறச் சூழலுக்காக நாம் என்ன விதமான பணிகளை எல்லாம் மேற்கொள்ள வேண்டும், மக்களிடத்திலே எவ்வாறு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், இயற்கையை மாசுபடுத்தக்கூடிய வகையிலே தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் போன்றவர்களை அணுகி அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டு பிறகு நீர்நிலைகளிலே அந்த கழிவுகள் சுத்திகரிக்கப்பட்ட பின் வெளியே விடணும் போன்ற விஷயங்களை எல்லாம் வலியுறுத்துவதற்காகவும், மரக்கன்றுகளை அதிகம் நடச் செய்வதும் போன்ற விஷயங்களை எல்லாம் முன்னெடுத்து எங்களுடைய நிர்வாகிகளுக்கு பேரிடர் காலங்களிலே ஒரு புயலோ வெள்ளமோ பூகம்பமோ அல்லது ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் அந்த சமயத்தில் நாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் களத்தில் இறங்கி உடனடியாக பணியாற்றுவதற்கு, உதவிகள் செய்வதற்கு, அவர்களுக்கு பயிற்சி வழங்குவதற்கான திட்டங்களையும் ஏற்பாடுகள் போன்ற விஷயங்களெல்லாம் எடுத்துரைப்பதற்காக இன்று வேலூரிலே திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களுடைய ஆசியுடன், ஜலகண்டேஸ்வரருடைய ஆசியுடன் இன்று எங்கள் நிர்வாகிகளிடத்தில் எடுத்துரைப்பதற்காக வந்திருந்தோம். அந்த நல்ல நிகழ்விலே ஓய்வு பெற்ற காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் 30க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் எல்லாம் ஓய்வு பெற்றவர்கள் கலந்து கொண்டார்கள். எங்களுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய தசரத ஜெயந்தி அவர்களும், எங்களுடைய பிரிவினுடைய மாநில துணைத் தலைவர் சரவணன் அவர்களும் மற்றும் ஏனைய எங்களுடைய மாவட்ட தலைவர்களுடன் இன்றைய இந்த கூட்டமானது சிறப்பாக நடைபெற்றது.
சுற்றுச்சூழல் அணி சார்பாக தமிழ்நாடு முழுக்க பாஜக ஏதாவது கேம்ப் நடத்துறதுக்காக.
நாங்கள் அது யோசிச்சிருக்கோம். ஒரே நாளில் One Tree One Selfie அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வர போகிறோம். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி கல்லூரி மாணவர்களை ஒரே நாளில் எல்லா பகுதியிலையும், இது வெறும் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் செய்ய போகிறதில்லை, அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் அழைத்து ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கூட சுற்றுப்புறச் சூழல் விஷயத்தில் அவங்க ஆர்வம் காட்டியிருப்பாங்க, தன்னார்வலர்கள் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு மாஸ் கேம்பெயின் செய்து சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி மேற்கொள்வதற்கான ஒரு திட்டமும் நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கோம்.